ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டூ க்ளோஸ், அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலில் நம்மளுக்கு முன்னாடி நிற்கிறாங்க அண்ட் நீங்கள் இந்த இடத்துல அன்சேஃபாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, இந்த சிம்பிள் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சேஃபாக எஸ்கேப்பும் ஆக முடியும், உங்களோட செல்ஃப் டிஃபென்ஸை யூஸ் பண்ண முடியும். இந்த ஃபுல் வீடியோவை மறக்காமல் பாருங்கள்.
இந்த சினாரியோ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பஸ்ஸஸ் அண்ட் ட்ரெயின்ஸில் தான் இது நடக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா just knock on the chest. இதில் என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்களோட கையை உங்களோட நெஞ்சு பகுதி அளவுக்கு, அப்படி இல்லைனா இடுப்பு பகுதி அளவுக்கு ரீச் பண்ணி அவ ஆப்போனண்ட்டோட நெஞ்சு பகுதியில் இல்லைனா அப்டமனில் ஒரு ஷார்ப் எட்ஜ்டு பஞ்ச் வைக்க போகிறீங்க. இது பஞ்ச் வைக்கிறதோ இல்லையோ, ஜஸ்ட் நீங்கள் ஒரு புஷ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆப்போனண்ட் வந்து உங்களை விட்டு விலகியே போயிடுவான். இது பண்ணும்போது உங்களோட ஒரே ஒரு விரல் ஷார்ப் எட்ஜ்டாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். கிராயின் லெவலில் இருக்கக்கூடிய கையை ஜஸ்ட் ஃப்ரண்ட் பக்கம் அவங்களோட கிராயினில் டச் பண்ணுங்கள், இல்லைனா ஒரு நாக் பண்ணுங்கள். அது பண்ணும்போது ஆப்போனண்ட்டு அவங்களோட கழுத்தை முன்பக்கமாக பெண்ட் பண்ணும்போது நம்மளோட எல்போவை ஃபுல் ஃபோர்ஸில் பெண்ட் பண்ணி அவங்களோட கழுத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் ஃபோர்ஸில் நாக் பண்ணிங்கன்னா ஆப்போனண்ட் நில குலைஞ்சே போயிடுவாங்க.
நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Take care, bye.